Hello friends, welcome to AG Lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, how to reduce weight 10 kgs in 10 days. 10 நாளில் 10 கிலோ எப்படி குறைக்க போகிறோம் தான் நம்ம இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, எப்படி 10 நாளில் 10 கிலோ வெயிட் குறைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். காலையில் 8 to 10 ஓ கிளாக்குள்ளே கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கணும். பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணக்கூடாது. Morning breakfast 3 boiled eggs, 3 வேக வச்ச முட்டை கண்டிப்பாக சாப்பிடுங்க. 3 வேக வச்ச முட்டை plus 1 cup of green tea. இதுதான் உங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். க்ரீன் டீ எந்த ஃப்ளேவர் வேணால் இருக்கலாம், உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குதோ அந்த ஃப்ளேவர் யூஸ் பண்ணிக்கோங்க. Morning 3 boiled eggs plus 1 cup of green tea, இதுதான் உங்கள் morning breakfast. Next lunch, 12 to 2 o'clock lunch கண்டிப்பாக சாப்பிட்ணும். மார்னிங் எக்கு சாப்பிட்டோமே போதும் அப்படின்னு சொல்லி இருக்காதிங்க, கண்டிப்பாக லஞ்சு சாப்பிடணும். லஞ்சுக்கும் அதே மாதிரி தான் 3 பாயில்டு எக்ஸ், 3 வேக வச்ச முட்டை plus 1 cup of green tea. 3 வேக வச்ச முட்டை, 1 cup green tea plus 1 apple. ஒரு ஆப்பிள் எக்ஸ்ட்ராவாக லஞ்சுக்கு சேர்த்து சாப்பிடுங்க, கண்டிப்பாக பசிக்கும். ஸோ அதனால் இதை எடுத்துக்கோங்க. ஒரு ஆப்பிள், 3 வேக வச்ச முட்டை plus green tea. Evening 4 to 6 ஓ கிளாக்குள்ளே 1 apple plus 1 cup of green tea நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு apple plus 1 cup of green tea. இந்த ரெண்டு இப்போ இடையில உங்களுக்கு சப்போஸ் பசிச்சிச்சின்னா, இன் பிட்வீன் டைமில் உங்களுக்கு பசிச்சிச்சின்னா என்னென்ன ஃபுட் எடுக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பசிச்சா சாப்பிடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. பசிச்சிச்சின்னா 1 கேரட், எல்லார் பக்கத்துலேயும் கண்டிப்பாக கேரட் கிடைக்கும். ஸோ அதனால் பசிச்சா ஒரு கேரட் சாப்பிடுங்க. அது இல்லைன்னா ஒரு குக்கும்பர், வெள்ளரி பிஞ்சு சாப்பிடுங்க. இல்லைன்னா ஸ்ப்ரவுட்டர் கிரைன்ஸ் மொதல் நாள் நைட்டே தண்ணியில் ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு அதை எடுத்து ஒரு துணியில் கட்டி எடுத்து வச்சுக்கோங்க. முளைக்கட்டிய பயிறு எதுவாக இருந்தாலும் சாப்பிடுங்க, இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு நைட் டின்னர், தூங்க போகிறதுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் முன்னாடியே டின்னர் கண்டிப்பாக முடிச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடக்கூடாது. ஸோ டின்னர் என்னென்னா ஓட்ஸ் சாப்பிட்ணும். ஒரு பவுல் ஓட்ஸ், எந்த ஃப்ளேவர் இருந்தாலும் okay, plus green tea. Night green tea குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தூங்குங்க. 1 bowl oats plus green tea, எந்த ஃப்ளேவர் இருந்தாலும் ஓகே. கம்பல்சரி அட்லீஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் வச்சு ஒரு ஃபாஸ்ட் வாக்கிங் நடங்க. ஒரு 15 மினிட்ஸ், ஒரு கால் மணி நேரம் நடந்தால் கூட போதும். 15 மினிட்ஸ் கம்பல்சரி வாக்கிங் ப்ளஸ் உங்களால் முடிஞ்சால் சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுங்கள். பட் கம்பல்சரி ஒரு கால் மணி நேரமாச்சும் கண்டிப்பாக நடங்க, கண்டிப்பாக வெயிட் குறையும். Thank.